சீனியா கேரட் அப்புறம் புரோக்கோலி வெட்டும் போட்டியில கலந்து கொள்ள போறா. புரோக்கோலி அப்படிங்கிறது அமெரிக்க மாதிரியான நாடுகள்ல விளையக்கூடிய ஒரு காய்கறி வகை. இது நம்ம ஊர் கோஸ் மாதிரி தான் இருக்கும். இனிமே புரோக்கோலின்னு வரக்கூடிய இடத்துல நான் கோஸ்ன்னு சொல்றேன், ஏன்னா அது உங்களுக்கு சுலபமா புரியும் இல்லையா? சரி, இப்போ கேரட் அப்புறம் கோஸ் இந்த ரெண்டையும் வெட்டுறதுக்கு சம அளவிலான நொடி பொழுது அவளுக்கு தேவைப்படுது. இருபது காய்களை குறிப்பிட்ட நேரத்துல வெட்டுறது அப்படின்னு அவ ஒரு இலக்க வச்சிருக்கா. அவளுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எவ்வளவு தெரியுமா? ஐநூற்று நாற்பது நொடிகள். காய்கறிகளையும் வெட்டுறதுக்கான நேரத்தையும் குறிக்கும் விதமா இங்க வரைபடம் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்குது. இதுல ஏ ஆனது சமமின்மையை குறிக்குது. சீனியா காய்களை பலவிதமான வேகத்தரத்துல வெட்டுறா. அவ வெட்டக்கூடிய காய்களோட எண்ணிக்கை குறைஞ்சபட்சம் இருபது. அதனால இங்க ஏ நேரத்தோட சமச்சீரின்மையை குறிக்குது. அவ வெட்ட விரும்பக்கூடிய காய்கறிகளோட எண்ணிக்கை இருபது. இந்த நீல நிறத்துல இருக்கிற பகுதியும் கோட்டுக்கு கீழே உள்ள பகுதியும் அப்புறம் மேல உள்ள பகுதியும் அவ வெட்டக்கூடிய இருபது காய்களுக்கு உரிய நேர வேறுபாட்டை காட்டுது. இங்க இருக்கக்கூடிய பி காய்கள் வெட்டுற நேர மாறுபாட்டையும் அப்புறமா இலக்கு நேரத்தையும் குறிக்குது. ஆக இந்த இடத்துல பி ஆனது நேர அளவுகளின் வேறுபாடு. அவ எடுத்துக்கொள்ளக்கூடிய மொத்த நேரம் ஐநூற்று நாற்பது நொடிகள் இல்லையா? இப்போ சீனியா அவளோட இலக்கு நேரத்துல குறைஞ்சபட்சம் எத்தனை காய்களை வெட்டுவா? அந்த குறிச்ச நேரத்துல குறைஞ்சபட்சம் அவ இருபது காய்களையாவது வெட்டுவா இல்லையா? இத நாம இந்த பகுதியில குறிச்சுக்குவோம். காய்கறிகளோட சீரற்ற நிலைமையை குறிக்கிற ஏவுக்கு நாம தீர்வை கண்டுபிடிக்கணும். அது இதோ இந்த நீல நிற பகுதியில இருக்குது, இல்லனா நீலக்கோட்டுக்கு கீழே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள சீனியா அவளோட வேலையை முடிச்சாகணும் இல்லையா? அதனால பச்சை நிற பகுதி இல்லனா பச்சை நிற கோட்டுக்கு கீழே உள்ள சீரற்ற பகுதியான பிக்கும் இப்ப நாம தீர்வை கண்டுபிடிக்கணும். அப்படின்னா இதோ இந்த ரெண்டு பகுதிகளில் தான் கோடுகள் ஒன்னின் மீது ஒன்னா நெருக்கி அடிச்சு செல்லுது. இது கோடுகள் ஒன்றின் மீது ஒன்று கடந்து செல்லக்கூடிய தீர்வு தொகுதிகளை குறிக்குது. ஒன்றின் மீது ஒன்று கடக்கும் பகுதியில குறைந்தபட்சமா அவ வெட்டும் காய்கறிகளோட எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது. இங்க நாம பார்க்கும்போது வெட்டுற காய்களோட எண்ணிக்கைய பார்க்கலாம். தீர்வு தொகுதியில இருபது காய்கள் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணும்.
காய்களோட அளவை இருபது கேரட் அப்படின்னும் கோஸை பூஜ்ஜியம் அப்படின்னு வச்சுக்குவோம். புரோக்கோலியை தான் நான் கோஸ்ன்னு சொல்றேன். இப்ப நாம காய்களோட அளவு மாறுபாட்டை கண்டுபிடிக்கணும். அது சில கேரட்டுகளா கூட இருக்கலாம். இப்ப நாம அந்த புள்ளி வரைக்கும் போவோம். கோட்டுக்கு மேலே இருக்கிற புள்ளிகள் கூட தீர்வு தொகுதியை உள்ளடக்கியதா இருக்குது. நமக்கு கொடுக்கப்பட்டது புள்ளிக்கோடு கிடையாது, முழுமையான அழுத்த கோடு. அந்த புள்ளி இதோ இங்க இருக்குது. பத்து கேரட்டையும் பத்து புரோக்கோலின்னு சொல்லப்படுற கோசையும் வெட்டுறதா வச்சுக்கிட்டா அவ எட்ட வேண்டிய இலக்கை அடைஞ்சிடலாம். இப்ப நாம எண்ணிக்கையை எழுதிக்குவோம். பத்து கேரட்டுகள், அப்புறம் பத்து புரோக்கோலி அப்படின்னு சொல்லப்படுற கோஸ்கள். நான் இத புரோக்கோலின்னு எழுதுறேன். இருங்க, ஒரு தடவை மேலே பார்த்து எழுதிக்கிறேன். ஆ, சரிதான். இது கொஞ்சம் குறைவான அளவு தான் இல்ல? இப்போ இந்த கணக்கை ஏதாவது ஒரு வகையில நாம முடிக்க நினைச்சா பத்து கேரட்டுக்கு குறைவா வச்சுக்கிட்டா கோடுகள் மேலேறி செல்வது இருக்காது. வேறு வகையில கணக்கிட்டு பார்க்கணும் அப்படின்னா நாம ஒன்பது கேரட்டுகள் அப்படின்னு எடுத்துக்குவோமா? அப்படி வச்சு பார்க்கும்போது ரெண்டு தீர்வு தொகுதிகளுக்கு இடையில சி ரெண்டையும் சமன் செய்யுது. இங்க குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படிங்கிறது ரெண்டு கோடுகளுக்கு இடையிலான குறுக்கு வெட்டா இருக்குது. அப்போ பத்து கேரட் பத்து புரோக்கோலி அப்படிங்கிற கலவையான எண்ணிக்கையில காய்களை எடுத்துக்குவோம். குறைந்தபட்ச அளவுக்கு அவ கேரட்டை எடுத்துக்கிட்டா அவ ரெண்டு இலக்கையுமே அடைய முடியும். ரெண்டு காய்களையுமே சேர்த்து இருபது எடுத்துக்கிட்டா குறிப்பிட்ட நேரத்திலேயே சீனியாவால வெட்டிட முடியும். இதுதான் இதோட தீர்வு.